ஹாய்ங்க, ஆறு படை வீடு பார்க்கலாங்களா? முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம். முருகன் தெய்வானையை திருமணம் செய்த இடம் மதுரையில் இருக்குங்க இது. இங்கு முருகன் வந்து திருமண கோலத்தில் அமர்ந்திருப்பாருங்க. இங்கே வந்து வேலுக்கு அபிஷேகம் நடக்குங்க. நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் பாடப்பட்ட தலம். இங்கே வந்து மூவர் வந்து சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், தாயார் தெய்வானை. தேவர்களின் குலத்தை காத்ததற்காக நன்றி கடனாக இந்திரன் தன் தேவயானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். இது வந்து மதுரையிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. குன்றின் மேல் இருக்கிற முருகர் இவர். இங்கே பார்த்தீங்கன்னா கார் கார் வசதியும் அவைலபிளாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து அன்னதானமும் நடக்குதுங்க. விரைவு தரிசனத்துலேயும் போகலாம், பொது தரிசனத்துலேயும் போகலாம். ஹாய்ங்க, ஆறாம் படை வீடில் நெக்ஸ்ட்டு திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு. சூரனை அழித்து வெற்றியோடு திரும்பிய இடம். சூரசம்ஹாரம் இங்கே தாங்க விமர்சையாக நடக்கும். அதுவும் கடல் சைடு கடல் மார்க்கமாக நடக்குங்க. ஐந்து ஆறு படை முருகன்லேயே இந்த படை முருகனுக்கு மட்டும்தாங்க கடல் மார்க்கமாக இருக்க பகுதியில் அமைஞ்சிருக்காரு, கடல் ஒட்டி அமைஞ்சிருக்காரு. இங்கே சுனாமி வந்த ப வந்தபோது கூட இந்த பகுதியில் திருச்செந்தூர் இந்த முருகன் இருக்கிற பகுதியில் பார்த்திங்கன்னா சுனாமியே வரலையாங்க. அதுவும் இல்லாமல் அந்த சூ சுனாமி வந்த அன்னைக்கு த த கடல் வந்து பின்னோக்கி சென்று சென்றுச்சாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பகுதியெல்லாம் வந்து கூட சுனாமி வீடுங்கள்லாம் கூட அழிஞ்சிருச்சாம். ஆனால் வந்து முருகன் இருக்கிற இடத்துல மட்டும் நம்மளுக்கு அழியலையாங்க, பின்வாங்கி போயிருச்சாம். இங்கு மூலவர் வந்து சுப்பிரமணிய சுவாமி அண்ட் சண்முகருங்க. சூரனை வதம் செய்த பிறகு சிவபூஜை நடக்குங்க. அந்த சிவபூஜையில் தன் கையினால் உள்ள வேலை வந்து நாழிக்கிணறு தோண்டி அதிலிருந்து தண்ணி வந்துதாங்க. அதுக்கு பேர் தான் நாழிக்கிணறுங்க. இந்த தண்ணியில் நம்ம குளிக்கும் போது நோயெலாம் தீரும், குணமடையும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் நம்மளுக்கு கார் ஃபெசிலிட்டியும் இருக்குது. பொது தரிசனம் போகலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா இரநூறுபா தரிசனத்துலேயும் நம்ம பார்க்கலாம். இரநூறுபா தரிசனம்னா கொஞ்சம் சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹே விசேஷ நாட்களில் கூட்டமாக தாங்க இருக்குது. நம்ம இரநூறுபா டிக்கெட்டில் போகிறது தான் நல்லது.
நம்ம இங்கே நைட்டு தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து புதுசாக நிறைய பிளேஸ் வந்து அங்கே கட்டிகிட்ருக்காங்கங்க. நிறைய விடுதிலாம் இருக்குது. நீங்கள் நான் இதில் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன் நம்பரு, அந்த நம்பரை வேணால் நீங்கள் ஃபோன் பண்ணி முன்னாடியே புக் பண்ணிக்கலாம். இல்லை நேராக போனால் கிடைக்கிறது எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த லாஸ்ட்டில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக போய் தங்கிக்கலாம். ஒரு ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேராக இருந்தாலும் நாலு பேராக இருந்தாலும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. நீங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிறது நல்லது. நம்ம இங்கே கடல் பகுதியில் இருக்கிறதால நம்ம கடலில் குளிச்சுட்டு முருகரை போய் தரிசிக்கலாம். இல்லைன்னா நாழி கிணறுல குளிச்சுட்டு நம்ம சுவாமியை தரிசிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விபூதி பிரசாதம் தராங்க. அது வந்து பன்னீர் இலை விபூதி பிரசாதம்னு சொல்கிறாங்க. ஐயனுக்கு விபூதி அபிஷேகம் பண்ண விபூதியை அங்கே கொடுக்குறாங்க. அதை தான் நான் வாங்கிட்டு வந்தேன். தைப்பூசம் அன்னைக்கு தாங்க நான் போயிருந்தேன் திருச்செந்தூர். க்ரௌடாக தான் இருந்துச்சு. நாங்கள் சாமியை நல்லபடியாக பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஆறு படையிலேயே அடுத்தடுத்த video உங்களுக்கு வந்துட்டுருக்கு, வாட்ச் பண்ணுங்கள். பாய். அறுபடை வீடில் அடுத்து பார்க்க போகிறது பழனிங்க. அது மூன்றாம் படை வீடு. ஞான பழத்துக்காக விநாயகரிடம் சண்டை போட்டு மலை ஏறிய இடம் பழனி. ஒரு நாளைக்கு ஆறு முறை இங்கே அபிஷேகம் செய்யப்படுதுங்க. நல்லெண்ணெய், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி இது நாளையும் வச்சு உபயோகப்படுத்தி அபிஷேகம் பண்ணுறாங்க. நம்ம கீழே இருந்து ஏறும்போது இடும்பனில் வந்து முதல் தரிசனம் அங்கே இடும்பனுக்கு பண்ணிட்டு தாங்க அதுக்கப்புறம் முருகரை பார்க்குறது முழுமையடையுங்க. ஆண்டி கோலத்தில் முருகர் காட்சி அளிப்பாருங்க. தைப்பூசம் அன்னைக்கு நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனோங்க பழனிக்கு. தைப்பூசம்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனோம். அப்பயே நிறைய பேர் வந்து காவடி எடுத்துக்கிட்டோம். நடப்பாதையாகவும் நிறைய பேர் காவடி எடுத்து அலகு குத்தி எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அங்கே பழனி கோயிலே காவடி ஆட்டம்லாம் ஆடினாங்கங்க. நம்ம டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் தாங்க அந்த கார்லாம் அங்கே பார்க் பண்ணுற இடம்லாம் ஃபெசிலிட்டிலாம் சூப்பராக இருக்குங்க. நிறைய நிறைய பெரிய இடமா இருக்குது கார் பார்க் பண்ணுறதுக்கு, பைக் பார்க் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. நம்மளுக்கு எட்டு மணிக்கு வரைக்கும் தாங்க அந்த ரோப் கார்லாம் வந்து செயல்படும். அதுக்கப்புறம் வந்து நிறுத்திடுவாங்க. நம்ம படிக்கட்டு வழியாக தான் நம்ம போய் தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே தைப்பூசம் தாங்க ரொம்ப விமர்சையாக நடைபெறும்.
இங்கே வாசனை விபூதியும் பஞ்சாமிர்தம் தாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. வாசனை விபூதி வந்து ஜவ்வாது கலந்த வாசனை விபூதிங்க, ரொம்ப ஃபேமஸ். அங்கே போனீங்கன்னா வாங்காமல் வராதிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தத்தில் தான் முருகருக்கு அபிஷேகமே நடக்குது. அதனால் நம்ம வந்து விபூதியும் பஞ்சாமிர்தம் தாங்க ரொம்ப பழனியிலேருந்து வாங்கிட்டு வர வேண்டிய விஷயம். காவடி ஆட்டம்லாம் பார்த்திங்கன்னா காவடி எடுக்கிறவங்களாம் எக்கச்சக்கமான பேருங்க. நாங்கள் தான் ரொம்ப தூரத்துலேருந்து போனோம் அப்படின்னு நினச்சா எங்களுக்கு பின்னாடி அவ்வளோ பேர், டிராஃபிக்கு, பயங்கர டிராஃபிக்கு. நாங்கள் வந்து பைபாஸ் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா ஆச்சு நாங்கள் போகிறதுக்கு. நாங்கள் பைபாஸ் வழியாக போகிறதால நம்மளுக்கு வந்து நடப்பாதையை மக்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நம்ம பைபாஸில் போகணும். அதனால கொஞ்சம் கூடுதலாக. ஆறு படையில் அடுத்து பார்க்க போகிறது சுவாமிமலை நான்காம் படை வீடுங்க. தந்தைக்கு தந்தையான சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த இடம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அறுபது படிகளை கொண்ட முருகர் கோயிலுங்க. முருகன் தந்தையான சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரபம் பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த இடம். இதை வந்து குருமலை என்றும் சொல்கிறாங்கங்க. மூலவர் வந்து சுவாமிநாதர், அருணகிரிநாதரால் பாடப்பட்ட தலம்ங்க இது. அறுபத்தெட்டு படிகள் எல்லாத்துலேயுமே வந்து தமிழ் ஆண்டுகளுக்கான பெயர்களை இங்கே குறிச்சிருப்பாங்க. ஆறு படை வீடுகளில் இத்தலத்தில் பௌர்ணமி கிரிவலம் நடைபெறும். குழந்தைகள் குழந்தை பேறு, தொழில் உயர்வு, திருமண பாக்கியம் இங்கே வந்து வேண்டிட்டு போனால் எல்லாமே நிவர்த்தி பண்ணி தருவாங்கங்க. நாங்கள் தைப்பூசத்தப்ப கரெக்டாக சுவாமி மலையில் இருந்தோம். க நாங்கள் எயிட் ஓ கிளாக்கு சாமி மலையில் இருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் நிறைய பேர் இருந்தாங்க. க்யூ தான். வெளியிலேருந்து க்யூ உள்ளே போனால் தாங்க பொது தரிசனம் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டுன்னு நம்ம வாங்க முடியும். இங்கே வந்து என்றைக்குமே இல்லாமல் இந்த தைப்பூசத்துக்கு தாங்க சுவாமி மலையில் நிறைய கூட்டமாக இருந்துச்சு. இங்கே வந்து எல்லாருமே அங்கே இருக்கிற பக்தர்கள், அங்கே இருக்க அந்த கும்பகோணத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னாங்க. இந்த அறுபடை வீடில் அடுத்து பார்க்க போகிறது ஐந்தாம் படை வீடு திருத்தணி, திருத்தணிகை அப்படின்னும் சொல்லுவாங்க. வள்ளியை திருமணம் செய்த இடம் ஐந்தாம் படை வீடு. மகான்கள் போற்றிய தலம்ங்க இது. பல ஆண்டு புகழ்பெற்ற தலம். திருத்தணிகை அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு உள்ள பேர். அதுக்கப்புறமா பேச்சு வாக்கில் மாறி மாறி திருத்தணி அப்படின்ட்டு மாறிடுச்சுங்க. வள்ளியை திருமணம் செய்ய போர் புரிந்து கோபம் தணிந்து மலை ஏறிய திருத்தலம் திரு திருத்தணி. இந்த கோவிலில் சூரசம்ஹாரம் நடைபெறாதுங்க, வேலு கிடையாது.
அலங்காரம் செய்யும் போது மட்டும்தான் வேல் வச்சு நம்மளுக்கு பூஜை பண்ணுவாங்க. சூரசம்ஹாரம் வந்து அன்னைக்கு வந்து ஆயிரம் மலர்களை கொண்டு இவருக்கு வந்து புஷ்பாஞ்சலி இங்கே விமர்சையாக நடைபெறுங்க. முருகன் வந்து வள்ளியை திருமணம் செஞ்ச கையோட யானையை வந்து முனிவர் வந்து பரிசு கொடுத்தாங்கங்க. அதுவும் இந்த தரு திருத்தலத்தில் வட திருக்குசையாக வச்சுருக்காங்க. நாங்கள் போன அன்னைக்கு திருக்கல்யாணம், அதனால் நாங்கள் திருக்கல்யாணம் பார்த்து நல்லா விமர்சையாக சாமி சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு நூறுரூபா டிக்கெட்டும் இருக்குது, பொது தரிசனமும் இருக்குது. நம்ம பொது தரிசனம் போனால் ரொம்ப லேட் ஆகும். இங்கேயும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்மளுக்கு அன்னதானம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆறு படை வீடு முருகனையும் கவர் பண்ணணும் போகணுன்னு நினைக்கிறவங்க சென்னையில் இருக்கீங்கன்னா சென்னையில் இருக்கிற இந்த திருத்தணி கோயிலை ஃபஸ்ட்டு நீங்கள் போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்தடுத்து இருக்க கோயிலுக்கு நீங்கள் போகலாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லைனாக ஆர்டர் பிரகாரம் போகிறதுக்கு வாய்ப்பில்லை சென்னையில் இருந்தீங்கன்னா. அதனால் முன்னாடியே நம்ம திருத்தணிக்கு போகிறது நமக்கு வசதியாக இருக்கும். இந்த ஆறு படை வீட்லேயும் சூரசம்ஹாரம் வந்து திருச்செந்தூரில் முருகப்பெருமான் முடித்த கையோட வள்ளியை திருமணம் செய்யறதுக்காக கோபம் தணிந்து இந்த மலை தாங்க ஏறி இருந்தாங்களாம். அதுக்காக இது வந்து கோபம் தணிந்த மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க முருகனுக்கு வந்து வில்வ இலையில பூஜை செய்கிறது ரொம்ப விசேஷங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாம் படை வீட்டில் முருகரோட சீரீஸில் லாஸ்ட்டு பழமுதிர்ச்சோலை. இது பார்த்திங்கன்னா ஆறாம் படை வீடு. ஔவையாரிடம் முருகன் நாவல் பழம் கொடுத்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சோலை மலை என்று அழைக்கப்படுகின்றது. வள்ளி முருகன் தேவாயன் சேர்ந்து அருள்பாலிக்கும் தலம் இது. வெள்ளிக்கிழமையில தாங்க இந்த கோ இந்த முருகனுக்கு விசேஷமாக பூஜையெல்லாம் நடத்துவாங்களாம். ஔவையாரிடம் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டுமா என்று விளையாடின இடங்க இது. இன்னமும் வந்து அந்த நாவல் மரம் வந்து இந்த கோயிலுக்கு கொஞ்சம் அருகாமையில் தான், முன்னாடியே தாங்க அந்த நாவல் பழ மரம் மேலே இருக்குது, நாங்கள் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் அழகர் மலைக்கு மேலே ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் மேலே வந்து நம்ம மலை மேலே ஏறினா பழமுதிர்ச்சோலை முருகனை போய் நம்ம தரிசிக்கலாம். நாலு கிலோமீட்டருங்க. வள்ளி தெய்வானை முருகர் மூணு பேரும் திருமண கோலத்தில் இந்த இந்த மு கோயிலில் வந்து திருமணம் நடந்த கோலத்தில் இருப்பாங்கங்க. நம்ம ஈஸியாக இந்த கோயிலில் வந்து தரிசிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடலாம். கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்கிறதால நம்மளுக்கு கூட்டம் அவ்வளோவா இருக்காது. மூலவர் உற்சவர் எல்லாருமே வந்து இங்கே பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அங்கே தனியாக வச்சுருக்காங்க. மயிலும் தூணும் பார்த்திங்கன்னா விசேஷமான இடம். இங்கே மதுரையிலே பார்த்திங்கன்னா ரெண்டு கோயில் இருக்குங்க. நம்ம பழமுதிர்ச்சோலையும் பார்க்கலாம், திருப்பரங்குன்றமும் இதா மதுரையிலேயே ரெண்டு கோயில் இருக்குது, நம்ம சேவிச்சுட்டு வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கீழே பா சொன்னேன் இல்லையா, இதுக்கு மேலே வந்து ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா நீர் நீரை வந்து நம்ம தலையில் தெளிச்சிட்டு வந்தால் இருக்கிற நம்மளுக்கு இருக்கிற நோய் நொடி எல்லாமே நீங்கும் அப்படின்ட்டு இருக்குங்க. அங்கே மேலே ஒரு அம்மன் இருக்காங்க, அவங்கள போயும் நம்ம கும்பிட்டுட்டு வரலாம். Thank you, bye, thanks for வாட்சிங்.